Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவில் நம்ம பார்க்கவிருப்பது அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி. இப்போ நமக்கு அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமானது நடந்துட்டு இருக்கு. இந்த மே மாசம் 4ஆம் தேதி தொடங்கின இந்த அக்னி நட்சத்திரமானது இந்த மாசம் 28ஆம் தேதி வரைக்கும் நமக்கு இருக்கு. இப்போ இந்த அக்னி நட்சத்திரத்தை ஏன் தோஷம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, தோஷம் அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றமாக இல்லை, இருந்தாலும் ஒரு தோஷம் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு கஷ்டமான ஒரு காலத்தை கொடுக்கும். தோஷம்னா என்ன? நம்ம கஷ்டப்படுறதான் நம்ம தோஷம்னு சொல்றோம். அப்போ இந்த அக்னி நட்சத்திர காலத்துல நமக்கு பல்வேறு விதமான கஷ்டங்கள் அப்படிங்கிறது வெயிலோட கடுமையினால நமக்கு ஏற்படக்கூடியதா இருக்கு. இப்ப நமக்கு மட்டும் இல்ல, நம்மளை காட்டிலும் பாத்தீங்கன்னா விலங்குகளா இருக்கட்டும், இல்ல வெளியில அதாவது நேரடியா சூரிய ஒளியில வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த வெயிலோட கடுமை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். பொதுவா ஒரு தோஷம் அப்படின்னா அதுக்கு ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறது ஒண்ணு உண்டு. அப்ப இந்த அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி அப்படிங்கிறது நமக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம இந்த காலகட்டத்துல சில பொருட்களை தானம் செஞ்சா அது ரொம்ப சிறப்பா இருக்கும். இதுல பார்த்தோம்னா ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான இந்த தானங்களானது கொடுக்கப்பட்டிருக்கு. என்னென்ன செஞ்சா இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்துல நம்ம தானங்களை செய்யும் போது அது நமக்கு ரொம்ப பெரிய புண்ணியமா நமக்கு அமையும். எந்த ஒரு தோஷத்துக்குமே நிவர்த்தி அப்படிங்கும் போது அது தானத்துலதான் நிறைவு பெறுது. அப்ப அந்த தானத்தை செய்யும் போது நமக்கு நல்ல சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல இந்த 4ஆம் தேதியில இருந்து 28ஆம் தேதி வரை உள்ள இந்த காலகட்டத்துல நம்ம சில தானங்களை செய்வோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு சில தானங்கள் இருக்கு. பொதுவா மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தவரை பருத்தி ஆடைகள் அப்படின்னு காட்டன் சொல்றோம் இல்லையா? இப்போ இந்த தானத்தை நீங்க ரெண்டு விதமா செய்யலாம். ஒன்று, இல்லாதவங்களுக்கு நீங்க கொடுக்கலாம், அதுதான் ரொம்ப உயர்ந்த விஷயமா நான் சொல்லுவேன். அப்போ இந்த இல்லாதவர்களுக்கு நீங்க கொடுக்கறது அப்படிங்கும் போது இறைவனுக்கு கொடுத்ததாவே அர்த்தம். அப்போ அவங்களுக்கு நீங்க இல்லாதவர்களுக்கு கொடுக்கலாம். இந்த பருத்தி ஆடைகளை மேஷ ராசிக்காரவங்க தானமா கொடுக்கறது இந்த காலகட்டத்துல ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த பருத்தி ஆடைகளை மேஷ ராசிக்காரவங்க தானமா கொடுக்கறது இந்த காலகட்டத்துல ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்து ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பழ வகைகள், பல்வேறு நிறத்தாலான பழ வகைகள், அதாவது சிவப்பு, பச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய பல வண்ண பழங்களை வந்து தானமா வந்து ரிஷப ராசிக்காரர்கள் வந்து கொடுக்கறது வந்து ரொம்பவே அவங்களுக்கு புண்ணிய பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அடுத்து வந்து mithunam. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தானம் அப்படின்னா இந்த காலகட்டத்துல வந்து இளநீர் தானம் அவங்களுக்கு ரொம்ப உகந்ததா இருக்கும். இளநீரை வந்து நீங்க மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். அதே சமயம் கோயிலுக்கும் நீங்க அபிஷேகத்துக்கு இளநீர் வாங்கி கொடுக்கறதும் ரொம்ப வந்து சிறப்பு. கடக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீர், நீர் மோர். நீருங்கிறது எல்லாருக்குமே பொதுவானதா இருக்கிறதுனால நீர், அப்புறம் நீர் மோரும் வந்து நம்ம சேர்த்து கொடுக்கறது வந்து கடக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதா இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தானம், அக்னிநட்சத்திர தானம் அப்படிங்கிறது குடை. இந்த குடைய வந்து நீங்க தானமா வந்து ரொம்ப எளியவர்களுக்கு, நீங்க வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த குடையை வந்து தானமா கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து சிறப்பான ஒரு பலன்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து வந்து kanni. kanni ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் விசிறி அப்படிங்கிற, அதாவது விசிறி இப்போ நம்ம வந்து அதிகமா பயன்படுத்துறது இல்லை, இருந்தாலும் வந்து பயன்படுத்துறவங்களும் இருக்கிறாங்க. அந்த விசிறி வந்து நீங்க தானம் செய்யறது உங்களோட வாழ்க்கையில நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு இந்த தானமானது ரொம்ப சிறந்ததா இருக்கும். thulam ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பால். இந்த பாலை வந்து நீங்க மற்றவர்களுக்கு வாங்கி தானமா கொடுத்தாலும் சரி, இல்ல கோயிலுக்கு நீங்க பால் வந்து அபிஷேகத்துக்கு கொடுத்தாலும் சரி, ரொம்ப வந்து ஒரு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்ய வேண்டியது தயிர் சாதம். தயிர் அன்னம் வந்து நீங்க மற்றவர்களுக்கு தானமா கொடுக்கும் போது உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைய கிடைக்கும். dhanusu ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தானம் கொடுக்க வேண்டியது வந்து சந்தனம். இது வந்து இப்போ ரொம்ப குளிர்ச்சியான ஒரு பொருள். அப்ப நீங்க சந்தனத்தை வந்து நீங்க அபிஷேகத்துக்கோ இல்ல கோயிலுக்கு, பொதுவாவே நீங்க தானம் வந்து கோயிலுக்கு நீங்க கொடுக்கும் போது நல்ல சிறப்பான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த அக்னி நட்சத்திர காலத்துல செய்ய வேண்டிய தானம் அப்படிங்கும் போது செருப்பு. செருப்பு வாங்க முடியாம இருக்கிறாங்க, இல்லாதவங்களுக்கு நீங்க வாங்கி கொடுக்கும் போது உங்களோட கஷ்டங்கள் வந்து தீரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்க செய்ய வேண்டிய தானம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாய் அப்படின்னு சொல்றோம், உட்கார்ற பாய் இருக்கும் இல்லையா, கோரை பாய், அதாவது வந்து இயற்கையான ஆனது வந்து இந்த கோரை பாய். இந்த கோரை பாயை தானமா கொடுக்கும் போது உங்களோட பிரச்சனைகள் கஷ்டங்களுக்கு ஒரு வழியானது பிறக்கும், நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில ஏற்படும். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க கொடுக்க வேண்டிய தானமானது கரும்பு சாறு. கரும்புல இருந்து எடுக்கக்கூடிய இந்த சாறு, இது வந்து சில நேரங்கள்ல நம்ம கோயிலுக்கும் கொடுக்கலாம், இல்லாதவர்களுக்கும் நீங்க வந்து இந்த கரும்பு சாறானது கொடுக்கலாம். நீங்க வந்து அபிஷேகத்துக்கு இந்த கரும்பு சாறை வந்து பயன்படுத்துறதுக்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம். இது வந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து தரக்கூடியதா இருக்கும். இந்த 12 ராசிக்காரர்களும் 12 வகையான இந்த பொருள்கள் வந்து நீங்க தானம் கொடுக்கும் போது உங்க வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு பலன்களை வந்து பெறக்கூடியதா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். இந்த அக்னி நட்சத்திர காலமானது எதுக்காக நம்ம இந்த தானங்கள்லாம் செய்ய சொல்றோம் அப்படின்னா, எல்லாருக்கும் எல்லா விதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே சமயம் நம்மளோட வாழ்க்கையில நம்மளோட கர்ம வினைகளானது தீரும். முயற்சி செஞ்சு பாருங்க, இறைவன் அருள் கிடைக்கட்டும். சிவாய நம. நன்றி, வணக்கம்.